வணக்கம், good morning, happy morning, wonderful morning. வாழ்க்கையில் தோல்விங்கிறது ரொம்ப காமனான விஷயம். எல்லாமே ஃபெயில் ஆகலாம். ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் ஃபெயில் ஆகலாம். நீங்கள் அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுவீங்கன்னு நினச்சிருப்பீங்க, இல்லை அந்த பையனை தான் மணம் பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க. ஒர்க் அவுட் ஆகாமல் போகலாம். உங்களுக்கும் ஒரு நல்ல ஃப்ரெண்டு அப்படின்னு ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கலாம். அந்த ஃப்ரெண்டோட ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ரெயின் ஆகிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் எதிரி ஆகிடலாம். சம்டைம்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் பிரிஞ்சிடலாம், ஆனால் நட்பு சேர்ந்து இருக்கலாம். இப்போ கலைஞரும் எம்ஜிஆரோட நட்பும் அப்படி தான். அவங்க நட்பு பல வருஷத்துக்கு இருந்தது. ஆனால் ஒரு அரசியல் காரணத்தினால, ஐடியாலஜிக்கல் டிஃப்ரென்ஸ்னால அவங்க நட்பு பிரிஞ்சிடுது. அது ரெண்டு பேரும் தனியாக பிரியறாங்க. கடைசி வரைக்கும் பர்சனலி அவங்க நட்பு கெட்டு போனதா சரித்திரமே கிடையாது. அரசியலில் அவங்க ரெண்டு பேரும் எதிரியாக இருந்திருக்கலாம், ஆனால் அவங்க பர்சனல் ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்த மாதிரி நம்மளுக்கு தெரியல. ஆனால் சம்டைம்ஸ் ஃப்ரெண்ட்ஸுங்கிறவங்க ஸ்வோன் எனிமி ஆகி ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிற அளவுக்கு போகும். அது பல சினிமாவில் பார்த்துருக்குறோம், பல நாவலில் பார்த்துருக்குறோம், வாழ்க்கையிலையும் நீங்கள் பல பேர் பார்த்துருப்பீங்க. ஒரு காலத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தவங்க பின்னாடி ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு குடும்பமே பிரிஞ்சு போய் பார்ட் பார்ட்டாக கைண்டு பார்த்துருப்பீங்க. இது எல்லாம் வாழ்க்கையில் நடக்கிறது. எல்லாரும் போட்ட முதல் ப்ராஜெக்டே வாழ்க்கையில் சக்சீட் ஆகாது. ஒரு பிஸ்னஸ் மேனாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறச்ச பல ப்ராஜெக்ட் நீங்கள் ட்ரை பண்ணியிருப்பீங்க, வாழ்க்கையில் நீங்கள் ஃபெயில் ஆகிடுவீங்க. அது மாதிரி சம்டைம்ஸ் நம்ம வேணுங்கிற இந்த சப்ஜெக்ட் தான் பண்ண போகிறோம், இதுதான் வாழ்க்கையில் படிக்க போகிறோம், இது படித்தா நம்ம சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுவோம்னு ஒரு பர்டிகுலர் சப்ஜெக்டை நம்ம சூஸ் பண்ணுவோம். கடைசியில் நம்ம வாழ்க்கை வேறு டைரக்ஷனில் போயிடும். நம்ம படித்தது ஒன்று, பண்ணது ஒன்று. இது என் கேஸில் நடந்தது. இது மாதிரி பல விஷயங்கள் லைஃப்பில் ஃபெயிலியர் ஆகிடலாம். ஆனால் இந்த வாழ்க்கையில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் ஆனவங்க ஃபெயிலியரை பற்றி கவலையே பட மாட்டான். ஏன்னா அவனுக்கு நிச்சயமாக ஃபெயில் ஆனால் பயம் கிடையாது. ஏன்னா ஃபெயில் ஆனால் அதுலேருந்து நம்ம என்ன பாடம் கற்றுக்கலாம், அடுத்தது எப்படி முன்னேறலாம், அந்த பாடத்தில் கற்றுக்கிட்டு அடுத்ததில் எப்படி நம்ம அடுத்த லெவலுக்கு போகலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒரு ஃபெயிலியர் இல்லை, பல ரெண்டு ஃபெயிலியர் கிடையாது. சம்டைம்ஸ் திரும்பி திரும்பி ஃபெயில் ஆகிட்டே இருப்பாங்க. இது நீங்கள் ஸ்டீவ் ஜாப்ஸோட லைஃப்லேருந்து கற்றுக்கலாம். இன்றைக்கி நீங்கள் ஸ்டீவ் ஜாப்ஸை வெரி சக்ஸஸ்ஃபுல் ஒரு ஆளாக நீங்கள் பார்க்கலாம். ஆனால் வாழ்க்கையில் அவர் கண்டினியூஸாக பார்த்தது ஃபெயிலியர். காலேஜில் அவங்க அப்பா அம்மா கஷ்டப்பட்டு பணம் கட்டி ஒரு பெரிய காலேஜ் ரைஸ் அப்படிங்கிற யூனிவர்சிட்டியில் அவரை படிக்க வைக்கிறாங்க. அந்த ரைஸ் யூனிவர்சிட்டியில் அவர் தகராறு பண்ணிட்டு வந்துடுறாரு. அதில் கேலிகிராஃபி கோர்ஸ் படித்ததை மட்டும் பெருசாக சொல்கிறாரு. அவர் ஆரம்பித்த முதல் பிஸ்னஸ்ஸு அப்போல்லாம் வந்து லாங் டிஸ்டன்ஸில் தான் ஃபோன்லாம் பேசணும். ஹெச்பிலேருந்து கொஞ்சம் எக்யூப்மெண்ட்டை வாங்கி ஒரு லாங் டிஸ்டன்ஸ் ஃபோனை வந்து எப்படி லோக்கல் காலாக மாற்ற முடியும்னு ஒரு டெமோ காமிச்சு ஒரு ப்ராடக்டை விற்றுட்டு இருந்தார். அந்த ப்ராடக்ட்டும் ஃபெயில் ஆகிடுச்சு. அதே மாதிரி ஜோ வாஸ்னாக்னு அவரோட ஃப்ரெண்டோட சேர்ந்து அவர் ஆரம்பித்த கம்பெனி தான் இந்த ஆப்பிள். பெரிய சக்ஸஸ்ஸு, உலகமே அவரை போட்டுருது. அவரே ஒரு நல்ல சிஇஓ பிடிக்கணும்னு என்ன பண்ணுறாரு, ஒரு பெப்சி விற்றுட்ருக்கிறவரை கூட்டிகிட்டு வராரு. நீ எவ்வளோ நாளைக்கு சோடா விற்ப, நீ கம்ப்யூட்டர் விற்கலாம் வான்னு. கடைசியில் இவருக்கும் அவருக்குமே மன வருத்தம் வந்து ஜாப்ஸே அந்த கம்பெனியை விட்டு வெளில விரட்டிடுறாங்க. அவரே அதை பற்றி வால்டர் ஐகன்சனோட அவரோட பயோகிராஃபியில் அவர் எழுதுறாரு. அதில் என்ன சண்டை வருதுன்னா, அடுத்தது என்ன பண்ண போகிறோம்னு, அடுத்தது என்ன பண்ணுறோன்னு பார்க்கறச்ச நெக்ஸ்ட்டுன்னு ஒரு கம்ப்யூட்டர் கம்பெனி ஆரம்பிக்கிறாரு. அந்த நெக்ஸ்ட்டுங்கிற கம்ப்யூட்டர் கம்பெனி ஊற்றிக்குது, பெருசாக ஃபெயிலியர். ஆப்பிள்லேருந்து வந்த பணத்தை எல்லா ஷேரையும் ஆப்பிளை வித்துடுறாரு. ஆப்பிள்லேருந்து வந்த பணத்தை எடுத்து தான் அவர் வந்து இந்த பிக்சார்னு ஒரு கம்பெனிக்கு பணம் ஃபண்ட் பண்ணுறாரு. அந்த கம்பெனி படமே பண்ண தெரியாது, வெறும் டிஸ்னிட்டேன்னு ஒரு கான்ட்ராக்ட் வாங்கி வச்சுருக்காங்க. இது மாதிரி இந்த கம்பெனி சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு படம் பண்ணால் டிஸ்னி வாங்கிக்கும், பணத்தை திரும்பி தரும்னு. இவர் பணம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. கடைசியில் எட் கேட்முல்ங்கிறவர் ஒரு படம் எடுக்கிறாரு. அதுதான் டாய் ஸ்டோரிங்கிற படம். ஃபஸ்ட்டு ஃபுல்லாக கம்ப்யூட்டரில் ஜென்ரேட் ஆன படம். அந்த டாய் ஸ்டோரி லான்ச் ஆகிற அன்னைக்கு பிக்சாரோட ஐபிஓ போடுறாரு. அது பெரிய சக்ஸஸ் ஆகிடுது. படம் பெரிய ஹிட் ஆகி கம்பெனியும் பெரிய ஹிட் ஆகுது. அதுக்குள்ளே அவர் விட்டுட்டு போன ஆப்பிள் வந்து பெரிய ப்ராப்ளம் தான் வருது. இந்த எட் கேட்மல் படத்தில் கம்பெனியில் அவர் பணம் பண்ணியிருந்தாலும் அவருக்கு சேலஞ்சிங்காக வேலை ஒன்றும் கிடையாது. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, இந்த நெக்ஸ்ட்டு கம்ப்யூட்டரை நீங்கள் விலைக்கு வாங்கிக்கங்கன்னு வாங்கி ஆப்பிள்லேயே போய் கன்சல்டண்ட்டாக சேர்ந்து கடைசியில் அவரே சிஇஓ ஆகிடுறாரு. அதுக்கப்புறம் ஆப்பிளில் அவர் பண்ணுறது என்னென்னா, பல ப்ராடக்ட்ஸ் இருக்கிறதெல்லாம் கன்ஃபியூஷனாக எடுத்துகிட்டு ஒரே ப்ராடக்டை கொண்டு வர்றாரு. அந்த கம்ப்யூட்டர் விற்க ஆரம்பிக்குது. பட் அது பெரிய சக்ஸஸ் ஆகும்னு தெரியாது. இதெல்லாம் ஃபெயிலியர் பார்த்து சக்ஸஸ் பார்த்து ஃபெயிலியர் சக்ஸஸ் பார்த்து பல விஷயங்கள் கற்றுக்கிறாரு. இப்போது அந்த காலத்துலலாம் ஒரு ஒரு பாட்டையும் ஒன்று ஒன்றா கேட்கணும். அப்போ தான் இந்த MP3 பிளேயர்னு ஒன்று பாப்புலர் ஆகிருந்தது. 50 படம் 100 பாட்டை கேட்கலாம்னு அவர் ஐபாடு அப்படின்னு ஒன்று ரெடி பண்ணுறாரு. அதில் நீங்கள் எவ்வளோ பாட்டு வேணால் முன்னாடியே லோட் பண்ணி எவ்வளோ பாட்டு வேணால் கேட்கலாங்கிற ஒரு ஐபாடு வருது. அந்த ஐபாடுங்கிறது ஒரு டிசைனில் ரொம்ப பெரிய சக்ஸஸ் ஆகுது. அதோடு இல்லாமல் ஒரு ஃபோன்லேயே எல்லாத்தையும் கொண்டு வர மாதிரி அவர் ஒரு ஐஃபோன் டிசைன் பண்ணுறாரு. நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ஸ்டீவ் பாமர் வந்து மைக்ரோசாஃப்டோட தலைவர். அவர் இந்த ஃபோன் உருப்படவே உருப்படாது, தண்டம் அப்படின்னு இந்த ஃபோனுக்கு கரிச்சு கொட்டுறது இருக்கும். அதே மாதிரி நோக்கியாட்ட எல்லா டெக்னாலஜி இருந்தும் அவங்க ஐஃபோன் பண்ணாமல் விட்டுருவாங்க. இந்த ஐஃபோன் ஃபெயிலியர் ஆகிடும்னு எல்லாரும் சொல்கிறச்ச இந்த ஐஃபோனை பெரிய மார்க்கெட்டிங் சக்ஸஸ் ஆகி காட்டுறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, ஒரு சைடில் ஐஃபோன் இருக்குது, ஒரு சைடில் கம்ப்யூட்டர் இருக்குது. இதுக்கு நடுவில் ஐபேடுன்னு ஒரு ப்ராடக்டை கொண்டு வராரு, அதையும் சக்ஸஸ் ஆகுறாரு. இதெல்லாம் என்னென்னா அவர் ஒரு ஸ்பீச்சில் சொல்கிறாரு, கேலிகிராஃபியில் ஆரம்பித்து கடைசியில் அந்த டிசைன் ஏஸ்தட்டிக்ஸ் தான் அவரோட ஸ்ட்ரென்த்து, மார்க்கெட்டிங் நல்லா பண்ணுறது தான் அவரோட ஸ்ட்ரென்த்து. வாழ்க்கையில் அவர் ஃபெயில் ஆனது எல்லாத்துலேருந்துமே அவர் கற்றுக்கிட்டது அடுத்தது எப்படி பெட்டராக பண்ணலாம், பெட்டராக பண்ணலாம், பெட்டராக பண்ணலாம். கடைசியில் அவர் பெரிய சக்ஸஸ் ஆகி அவர் வந்து என்றைக்குமே அவரை பற்றி நீங்கள் பேசுகிற மாதிரி பண்ணுறாரு. வாழ்க்கையில் அவர் பார்க்காத ரிலேஷன்ஷிப் ஃபெயிலியர் கிடையாது, ஃப்ரெண்ட்ஷிப் ஃபெயிலியர் கிடையாது, கம்பெனியை விட்டு அவரை விரட்டினது கிடையாது. இதெல்லாம் மீறி ஒரு மனுஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நிற்கிறான், அது ஸ்டீவ் ஜாப்ஸ். இதே மாதிரி என்னால் பல கதைகள் சொல்ல முடியும். உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுங்கிறதுனால நான் ஸ்டீவ் ஜாப்ஸோட கதையை உங்கள்கிட்ட சொன்னேன். உங்கள் வாழ்க்கையும் இப்படி தான். நிறைய இடத்துல நீங்கள் ஃபெயில் ஆவீங்க, கீழே விழுவீங்க, அடிபட்டுப்பீங்க. நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக ஆவீங்களா மாட்டீங்களான்னு டிஃபைன் பண்ணுறது என்னன்னா, இந்த தோல்விகளாக நீங்கள் எப்படி எதிர்கொள்கிறீங்க, இதை மீறி வரீங்களா, இதை திரும்பி திரும்பி விடாமுயற்சியில் இதை ட்ரை பண்ணி நீங்கள் ஜெயிச்சு வரீங்களா, இது மாதிரி நீங்கள் ஜெயிச்சு வரச்ச உங்களால் என்ன கற்றுக்க முடியுது, அடுத்த தோல்வியில் என்ன கற்றுக்குறீங்க, இதெல்லாம் கிளியராக போட்டு கடைசியில் ஒரு கிராண்ட் பிளானாக போட்டு உலகத்துக்கு முன்னாடி உங்களால் காட்ட முடியுமான்னு இது காட்டினீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் டெஃபினட்டாக சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுவீங்க. உங்களை யாராலையும் தோற்கடிக்க முடியாது. இதுதான் சொல்கிறேன், ஃபெயிலியருங்கிறது பார்ட் ஆஃப் லைஃப், அது யாராலையும் மாற்ற முடியாது. ஆனால் இந்த தோல்வியிலேன்னு என்ன கற்றுக்குறோம், எப்படி ஜெயிக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். அதை நீங்கள் பக்காவாக கற்றுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ரிலேட்டிவ்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும்.
என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும், அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.